ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கேரளா ஸ்பெஷல் மீன் பொளிச்சது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி துண்டு மீன் தான் எடுத்திருக்கேன். இது என்ன மீன் எனக்கு தெரியலை. ரெண்டு பெரிய துண்டாக எடுத்திருக்கேன். இதை கழுவி க்ளீன் பண்ணிட்டேன். இனி இதில் மசாலா தடவிடலாம். அதுக்காக ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, தேவையான அளவு வத்தல் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு பொடி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக லெமனும் புளிஞ்சு விட்டுருக்கேன். இந்த மசாலா எல்லாம் மீனில் படும்படி நல்லா தடவி விட்டுட்டேன். இதை அப்படியே ஒரு 15 நிமிஷம் வச்சிடலாம். இந்த மசாலா எல்லாம் மீனில் கொஞ்சம் ஊறி வரட்டும். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிட்டு இனி இந்த மீனை பொரிச்சு எடுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த ரெசிப்பியை தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிட்டு மீன் அதில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். மீனை போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக வெந்துட்டு மறுபக்கம் திருப்பி போட்டுடலாம். இப்போ மறுபக்கம் வெந்துட்டு இனி இந்த மீனை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மீன் பொரிச்சதில் கொஞ்சமாக எண்ணெய் மீதி இருக்குது. திரும்பவும் ஒரு ஸ்பூன் கூட எண்ணெய் விட்டுருக்கேன். இனி இதில் கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டிருக்கேன். கறிவேப்பிலை பொரிஞ்ச உடனே ஒரு பச்சை மிளகாவும் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ அந்த வெங்காயம் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கிட்டு இனி இதில் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு சேர்த்த பிறகு அதை நல்லா வதக்கி விட்டுட்டேன். இஞ்சி பூண்டு வதங்கிட்டு ஒரு பெரிய தக்காளியை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துடலாம். தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ தக்காளி வதங்கிட்டு இனி இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் மிளகாய் பொடி, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு பொடி. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இப்போ மசாலாவை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இனி இதில் ஒரு 3/4 கப் அளவு தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன், அதை விட்டுடலாம். தேங்காய் பாலையும் அந்த மசாலாவோடு நல்லா கலந்து விட்டுட்டேன். இது கொஞ்சம் திக்காய் வரணும், அதுக்காக ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுடலாம்.
இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடியை போட்டு வேக விட்டுட்டேன். 5 நிமிஷம் ஆயிட்டு மூடியை எடுத்துட்டேன். இந்த தேங்காய் பால் அந்த மசாலாவோட நல்லா திக்காகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். மசாலாவையும் இறக்கி வச்சுட்டேன். இப்போ மீனை பொதிஞ்சு வேக வைக்கிறதுக்காக 2 வாழை இலை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எந்த சைஸ் மீன் எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு அந்த வாழை இலையை கட் பண்ணி இதை வந்து வாட்டி எடுத்துடலாம். தீயில் வச்சு வாட்டி எடுத்தால் மடக்கும்போது ஒடியாது. இலையை வாட்டி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டில் ஒரு இலையை எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டிருக்கேன். அதுக்கு மேலே செய்து வச்சுருக்க மசாலாவில் கொஞ்சம் எடுத்து நல்லா பரத்தி விட்டுடலாம். மசாலாவுக்கு மேலே கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுருக்கேன். இனி பொரித்து வச்சுருக்கூடிய மீனில் ஒரு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். மீன் வச்ச பிறகு திரும்பவும் கொஞ்சம் மசாலாவாக அந்த மீனில் எல்லா இடம் படும்படி அப்படி பரத்தி விட்டுருக்கேன். அதுக்கு மேலே கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் நல்ல மிளகு பொடியும் சேர்த்துருக்கேன். இப்போ மீன் மசாலா எல்லாம் வச்சுட்டேன். இனி இந்த இலையை வந்து மடக்கிடலாம். இது மாதிரி இலையை மடக்கிட்டு ஒரு நூல் வச்சு கட்டிடலாம். இப்போ நூல் வச்சு கட்டிட்டேன். இப்போ ஒரு பீஸ் மீனை வந்து அழகாக வாழை இலையில் பொதிஞ்சு வச்சுருக்கேன். இனி இதே மாதிரி அடுத்த மீனையும் வாழை இலையில் மசாலா வச்சு நல்லா பொதிஞ்சு வச்சிடலாம். இந்த மீன் பொளிச்ச ரெசிபி வந்து நான் இதுதான் ஃபஸ்ட் டைமாக பண்ணுறது. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு வேலை கொஞ்சம் அதிகம். ஆனால் எப்போவாது பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், அவங்களும் ஜாலியாக சாப்பிடுவாங்க. இப்போ அடுத்த பீஸ் மீனை வந்து வாழை இலையில் அழகாக பொதிஞ்சு வச்சுட்டேன். இனி ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிட்டு இனி பொதிஞ்சு வச்சுருக்கூடிய மீன் அதில் வந்து வச்சிடலாம். இப்போ மீனை வச்ச பிறகு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுடலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக வெந்துட்டு மறுபக்கத்துக்கு நான் திருப்பி விட்டுட்டேன். இப்போ அடுத்த பக்கம் வெந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சுட சுட நல்ல மணத்தோட மீன் பொளிச்சது ரெடி ஆயிட்டு டேஸ்ட்டு பார்த்துடலாம். ரொம்ப சூடாக இருக்குது. நல்ல சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது நல்ல ஒரு மணமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.